உலகமெங்கும் இருக்கும் நமது Maars Media நேயர்கள் உள்பட நமது சேனலை விரும்பி ரசித்து பார்த்து கொண்டிருக்கும் உலக அன்பர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, akshaya tritiya ரொம்ப பிரபலமாக பேசப்படுறது. இந்த akshaya tritiya, அக்ஷயம் அப்படின்னாலே வளர்றது, திருதியை என்ன அப்படின்னு அந்த நாள் மட்டும் என்ன விசேஷம்? அப்போ மற்ற நாளில் வாங்கினா வளராதா, இந்த நாளில் வாங்கினா ரொம்ப வளருமா அப்படின்னா, இந்த அக்ஷய திருதியைக்கு ரொம்ப விசேஷமான ஒரு நாள் என்னென்னா, சூரிய பகவான் மேஷ ராசியில் இருப்பார், சந்திர பகவான் ரிஷபராசியில் இருப்பார். சூரிய பகவான் மேஷராசியில் உச்சம், ரிஷபராசியில் சந்திர பகவான் உச்சம். சந்திர பகவானுக்கு ரிஷபராசி ரொம்ப பிடிக்கும், உச்சம். ஆக இந்த மாதிரி ஒரு அமைப்பில் அமாவாசை முடிஞ்சு சுக்லபக்ஷம், அதாவது வளர்பிறை மூன்றாம் நாள் திருத்தியை, இந்த நாளில் வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி அவதாரம் எடுத்த நாள்னு சொல்லப்படுறது. அந்த வகையில் இந்த akshaya tritiya அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். எப்படின்னா நிறைய கதைகள் இருக்குது, காரணங்கள் இருக்குது. ஒரு சமயம் காசியில் பஞ்சம் அதிகமாயிடுறது. காசியிலேயே பஞ்சம், பட்டினி, உணவு கிடைக்கல. பகவான் சிவபெருமானே பிச்சாடனர் வேஷத்தில் பிச்சை எடுத்து வர்றார் காசியில். காசியிலேயே பஞ்சம் பட்டினி, பகவானும் பிச்சை எடுக்கிறார். அதாவது உலகத்துக்கே படி அளக்கிற எம்பெருமான் நமசிவாயம் ஒரு பிச்சாடனர் ரூபத்தில் பிச்சை எடுத்துன்னு வர்றார். எதற்காக அப்படின்னா, இந்த இடத்துல இந்த அக்ஷய திருதியை இன்னைக்கு அன்னபூரணியை அவதாரம் எடுக்கணும். அன்னபூரணி யார்? சாட்சாத் அந்த பார்வதி தான். அந்த அம்பாள் இந்த அக்ஷய திருதியை இன்னைக்கு அன்னபூரணியாக அவதாரம் எடுத்து வர. அன்னம் பூரணி, அந்த அன்னபூரணி ரொம்ப அற்புதமானது. நீங்கள் நம்ம படத்தில் பார்க்கலாம், நீங்கள் இப்போ நம்மளோட நிகழ்ச்சியில் இந்த வீடியோ பதிவிலேயே நீங்கள் பார்க்கலாம். அந்த அன்னபூரணி ரொம்ப விசேஷமான ஒரு இது. அந்த அன்னபூரணி கையில் கரண்டி வச்சுட்டுருப்பா, அன்னம் பாலிச்சுட்டுருப்பா, எல்லாருக்கும் அல்ல அல்ல குறையாத அன்னபூரணி கொடுத்துட்டே இருப்பாள். அந்த வகையில் அன்னபூரணி அவதாரம் எடுத்தது அக்ஷய திருதியை அன்னைக்கு. பகவான் பிச்சாடனருக்கு அன்னபூரணி அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கா. காசியில் இருக்கிற அந்த பஞ்சம் பட்டினி எல்லாம் நிவர்த்தி ஆறுது, காசி செழிச்சோங்கிறது. அதனால தான் காசி அப்படின்னாலே விஸ்வநாதர், விசாலாட்சி, அதே சமயம் அன்னபூரணி ரொம்ப விசேஷம். அந்த அன்னபூரணி அவதாரம் பண்ணது இந்த அக்ஷய திருதியை இன்னைக்கு. நீங்கள் கேட்கலாம், பகவான் சிவபெருமான் வந்து பிச்சை எடுக்கலாமா அப்படின்னு. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தை உய்விக்கிறதுக்காக நான் எந்த ரூபத்துலேயும் வருவேன், நான் வந்து இந்த உலகத்துக்கு வாழ்வளிப்பேன் அப்படின்னு எடுக்கிற ஒரு கதாபாத்திரம் தான் இந்த சிவபெருமான் ஏற்றுண்டாரே தவிர இந்த பிச்சை எடுத்து அவர் உணவருந்த வேண்டிய அவசியம் கிடையாது. ஆக இந்த சிவபெருமானே பிச்சை எடுத்து தன் மக்களை காப்பாற்றுகிறார் அப்படின்னா அது ஒரு பெரிய விஷயம், பாக்கியம். அந்த வகையில் அன்னபூரணி ரொம்ப ஃபேமஸ். அடுத்தபடியாக விநாயக பெருமான் வேதவியாசர் என்ன பண்ணுறார், மகாபாரதம் கதை எழுதுறதுக்கு எம்பெருமான் விநாயக பெருமான் அணுகிறார். கஜானனா கணபதியே, நீ தான் இந்த மகாபாரதத்தை எழுதணும் அப்படின்னு, வியாசபாரதம் நான் சொல்ல சொல்ல நீங்கள் எழுதணும் அப்படின்னு. ஏன்னா அவ்வளோ ஸ்பீடு வந்து விநாயக பெருமானால் தான் முடியும். தங்கு தடை இல்லாமல் எழுதணும். அப்படியே அவர் அப்படியே சொல்லிகிட்டே இருப்பார், எழுதணும். அப்போ அந்த வேதவியாசர் சொல்ல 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 விநாயக பெருமான் தன்னோட தந்தத்தை ஒடிச்சு அந்த தந்தத்தால் எழுத்தாணி யூஸ் பண்ணி பண்ணுறார். அந்த நாள் அக்ஷய திருதியை. வேதவியாசர் சொல்ல சொல்ல மகாபாரத கதையை எம்பெருமான் விநாயகப் பெருமான் எழுதினது அக்ஷய திருதியை அன்னைக்கு. அதனால தான் இன்னமும் வியாசபாரதம் போற்றப்படுது. ஏன்னா பாரதம் வந்து நிறைய கிளைக்கதைகள் உண்டு. அதில் நிறைய கிளைக்கதைகள் நான் உங்களுக்கு சொல்லலான் இருக்கேன். அடுத்தபடியாக கிருஷ்ண பரமாத்மா கிட்ட சுதாமா போகிறார். சுதாமா வந்து குசேலர்னு சொல்லப்படுது. சுதாமா போய் ஏதாவது உதவி வாங்கிட்டு வாங்கன்னு சுதாமாவோட ஒய்ஃப் வந்து கிருஷ்ணரை பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புகிறார். சுதாமாவுக்கு 27 குழந்தைகள். பசி பட்டினி, ஒரு குழந்தையே கவனிக்கிறது இங்கே இந்த கால கலியுகத்தில் ரொம்ப பெரிய விஷயம். ஸ்கூல் ஃபீஸு அது இது கட்டுறதுக்குள்ளேயுமே நமக்கே நாக்கு தள்ளிடும். அதுவும் எல்கேஜியில் சேர்க்கறதுக்கு நைட்டு 12 மணி வரைக்கும் க்யூவில் உட்காந்துட்டு இருக்கணும் ஸ்கூலில் சேர்க்குறதுக்கு. அதுவும் எவ்வளோ அமௌண்ட்டு, 1 லட்சம் 2 லட்சம் அந்த மாரி கொடுத்து சேர்க்கணும் சாதாரணமாக. அப்போ 27 குழந்தைகளுக்கு எங்கே போவார் சொல்லுங்கோ? இந்த காலத்தில் கரெக்டாக, அந்த காலத்துலேயே 27ங்கிறது பெரிய விஷயம். அதனால் அவரால் முடியல. மனைவி சொல்கிறா, போயிட்டு ஏதாவது கேட்டு உதவி கேட்டு வாங்கிட்டு வா, உங்களோட ஃப்ரெண்டு தானே அவர், நண்பர் கிருஷ்ணன் வந்து ஒரு பெரிய இடத்துல இதில் இருக்கார், போய் கேட்டு வா அப்படிங்கிறார். சரின்னு சுதாமாவும் வரார். எப்படி கேட்குறதுன்னு தெரியல, முழிச்சுன்னு இருக்கார். ஏன்னா பால்யகால சிநேகிதன் அப்படின்னாலும் எப்படி ஒரு உதவின்னு கேட்குறது? ஆனால் கிருஷ்ணர் அதை புரிஞ்சுன்றார். புரிஞ்சுட்டு அவரை வரவேற்று எல்லாம் காலலம்பி எல்லாம் இது பண்ணி பணிவிடை எல்லாம் பண்ணி ஆறத் தழுவி எல்லாம் உணவு இருந்து இது பண்ணுறார். இவர் என்னப்பா என்னோடய அந்நியர், அதாவது இந்த சுதாமாவோட மனைவி ஏதாவது கொடுத்து விட்டாளான்னு கேட்குறார். ஆமாப்பா இந்தான்னு சொல்லி ஒரு அவள், ஒரு பிடி அவள் எடுத்து கொடுக்குறார். ஏன்னா அதான் அவர்கிட்ட இருந்தது, எடுத்துன்னு வந்து தர்றார். ஒரு பிடி எடுத்து போட்டோடனே அங்கே சுபிக்ஷம் வந்துடுறது, எல்லோரும் நல்ல ட்ரெஸ் போட்டுக்கிறா. ரெண்டாவது படி எடுத்து போட்டோடனே அங்கே ஒரு பெரிய மாளிகை வந்துடுறது, ராஜகோபுரம் வந்துடுறது, வீடு பெரிய வீடு பங்களா. அடுத்து ஒரு படி எடுத்து போடுறார், சுபிக்ஷம், இன்னும் அன்னமெல்லாம் நிறையா, அரிசி பருப்பு அது இதுன்னு எல்லாம் ஒரு லைஃபுக்கு தேவையானது நிறைய இருக்குது. அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு பாக்கியம். அடுத்து ஒரு படி எடுக்கிறார். உடனே பக்கத்தில் இருக்கிற ருக்மிணி தேவியார் கையை பிடிச்சுன்றார். ஏன்னா அவளுக்கு தெரிஞ்சு போயிடுறது, அங்கே ஏதோ நடந்துட்டுருக்கு, இந்த கிருஷ்ண பரமாத்மா ஏதோ ஒரு விளையாட்டை காமிச்சுட்டு இருக்காருன்னு அந்த கையை பிடிச்சுன்றார். அதனால் அவர் சிரிச்சுட்டே சாப்பிடல. இதெல்லாம் சுதாமாவுக்கு தெரியாது. ஏன்னா சுதாமா வந்து இங்கே இருக்கார், அவருக்கு ஒன்றும் புரியல. அது பகவான் கிருஷ்ணருங்கிறதுனால அவருக்கு எல்லாம் தெரியுது, ருக்மிணி தேவிக்கு தெரியுது. அந்த வகையில் இந்த அவளை சாப்பிட்டு சுதாமாவுக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுத்த நாள் இந்த அக்ஷய திருதியை. இந்த அக்ஷய திருதியை தான் ரொம்ப விசேஷம். அதனால தான் வளரும்னு சொல்கிறது. அதேமாதிரி பகீரதன் கங்காதேவியை பூமிக்கு கொண்டு வந்த நாளும் இந்த அக்ஷய திருதியை தான். பகீரத பிரயத்தனம்னு சொல்லுவா. சாதாரணமாக ஒரு விஷயம் நம்ம பண்ணுறோம் அப்படின்னா பகீரத பிரயத்தனம், அதாவது ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணினேன் அப்படின்னு ஒரு விஷயத்தை நான் பண்ணினேன் இந்த மாதிரி அப்படின்னு. எதுவுமே நம்ம பண்ணல, எல்லாம் பகவான் பண்ணுறதை நம்ம படியே நடந்துன்னு இருக்கோம், அவ்வளோதான். பொம்மலாட்டம். ஆட்டு வித்தார் யார் ஒருவர் ஆடாதாரே கண்ணா. அவன் ஆட்டு வச்சுட்டு இருக்கான், நம்ம ஆடின்னு இருக்கோம். அந்த வகையில் இந்த கங்காதேவியை பூமிக்கு கொண்டு வந்த நாள் அக்ஷய திருதியை. ஸ்ட்ரைட்டாக நேரே இங்கே வந்துட்டா பூமாதேவி, அதாவது பூமிக்கு வந்து கங்காதேவி ஸ்ட்ரைட்டாக வந்துட்டாள்னா அந்த பூமி தாங்காது. ஏன்னா அதோட ஃபோர்ஸ் அப்படி, வீரியம் அப்படி. கங்கைக்கு வந்து அவ்வளோ பிரவாகம், கங்கா பிரவாகம், காவிரி பிரவாகம் தான் சொல்லுவாள். காவிரியாவது கொஞ்சம் பரவாயில்லை, ஆனால் கங்கா வந்து அவ்வளோ ஃபோர்ஸு, இப்போவும் ஆர்ப்பரித்துன்னு தான் ஓடின்னு இருக்கும். அதனால தான் சிவபெருமான் தன்னோட சடையில தாங்கி அதுக்கப்புறம் விடுறார். நிறைய பேர் வந்து கங்கையை வந்து சிவனோட ஒய்ஃப் அப்படின்னு நினைக்கிறார். தப்பு. சிவனோட பாரியாள் கிடையாது. சிவனுக்கு அம்பாள் பார்வதி மட்டும்தான் பாரியாள். கங்கையை என்ன பண்ணுறாருன்னா வாங்கி விடுறார், அவ்வளவுதான். ஜஸ்ட்டு அப்படி ஒரு பாசான் அப்படி வாங்கி கொடுக்குறார். அந்த கங்காதேவி பூமிக்கு வந்த நாள் அக்ஷய திருதியை.
அடுத்தது பார்த்தீங்கன்னா குபேரன். குபேரன்னாலே நமக்கு எல்லாருக்குமே சந்தோஷம் வரும். ஏன்னா செல்வத்துக்கு அதிபதியே குபேரன், ராவணனோட பிரதர், இலங்கையை முன்னாடி ஆண்டவர் குபேரன் தான். அந்த குபேரன் லக்ஷ்மியை வழிபாடு பண்ணி, மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணி சங்கநிதி பத்மநிதியை வாங்கின்றது இந்த அக்ஷய திருதியை இன்னைக்கு தான். சங்கநிதி பத்மநிதிங்கிறது வளர்ந்துட்டே இருக்கும், அந்த பொன் பொருள் வளர்ந்துட்டே இருக்கும். அதாவது குபேரன் அருள் கிடைக்கணும் அப்படின்னா லக்ஷ்மியை முதல்ல தியானம் பண்ணிவிட்டு குபேரனை வழிபாடு பண்ணினோம் அப்படின்னாலே கண்டிப்பாக நமக்கு நிறைய காசு பணம் கிடைக்கும், நம்மளோட வம்சம் விருத்தி அடையும் அப்படின்னு சொல்கிறது. சரி, இந்த அக்ஷய திருதியை அன்னைக்கு என்ன வாங்கினா ரொம்ப விசேஷம்? உடனே டக்குன்னு உங்களுக்கு ஞாபகத்துக்கு நகைக்கடை தான், நகை தான். நகைக்கடையில் பார்த்தீங்கன்னா கூட்டம் இப்போவே புக்கிங்லாம் ஆரம்பிச்சிடும். ப்ரீ புக்கிங் முன்னாடியே பண்ணிவிடுங்க, முன்னாடியே பண்ணிவிடுங்க, இந்த அக்ஷய திருதி அன்றைக்கி முன்னாடியே பண்ணிவிடுங்க அப்படிம்பா. டக்குன்னு நமக்கு ஞாபகம் வருது தங்கம். தங்கத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். ஏன்னா தங்கம் தான் அக்ஷயம் மாதிரி நமக்கு வளர்ந்துட்டே வரணும் அப்படின்னு. ஏன்னா தங்கம் விலை தான் ஏறிண்டே இருக்கு பாருங்க என்ன, அதனால தங்கத்தில் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி தங்கத்தை வாங்கிறது எல்லாரோட பரவலான ஒரு பழக்கம் ஆயிடுத்து. வாங்குறது தப்பே கிடையாது. இருக்கப்பட்டவா தாராளமாக தங்கம் வாங்கிறது நல்லது. நான் மாட்டேன்னு சொல்ல மாட்டேன், வாங்கக்கூடாதுன்னு சொல்ல மாட்டேன். முடியிறவா வாங்கணும். 1 கிராமாவது வாங்குங்கோ, அரை கிராமாவது வாங்குங்கோ, ஒரு பொட்டாவது வாங்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கோ. முடியாத பட்சத்தில் வெள்ளி வாங்கிறது ரொம்ப விசேஷம். வெள்ளி வாங்குங்கோ, தப்பே கிடையாது. ஏன்னா சுக்கிர பகவானோட அருள் கிடைக்கும். மகாலட்சுமினாலே சுக்கிரன் தான், சுக்கிரன்னாலே மகாலட்சுமி தான். மகாலட்சுமியோட அருள் கிடைக்கணும்னா தங்கம் தான் வாங்கணுங்கிறது கிடையாது. தாராளமாக தங்கம் வந்து குருவோட ஆதிக்கம், மஞ்சள், வெள்ளி வெள்ளை சுக்கிரனோட ஆதிக்கம். தாராளமாக மகாலட்சுமியோட அருள் கிடைக்கணும்னா வெள்ளியில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. வெள்ளி ஏதாவது ஒரு காயின் வாங்குங்கோ, that's all. ஆக இந்த அக்ஷய திருதியை இன்னைக்கு தங்கம் அல்லது வெள்ளி வாங்குறது ரொம்ப விசேஷம். அதெல்லாம் விட முக்கியமான ஒன்று இருக்குது, அதை தயவு செய்து தெரிஞ்சுக்கோங்க. நீங்களும் நிறையா பேருக்கு சொல்லுங்க. இதெல்லாம் வந்து இந்த பதிவை குறைஞ்சபட்சம் 1,00,000 பேராவது பார்க்கணும் மினிமம். பார்த்து லைக் பண்ணணும், பண்ணிவிட்டு எல்லாருக்கும் நீங்கள் சொல்லணும், ஷேர் பண்ணணும். என்னென்னா இந்த அக்ஷய திருதியை இன்னைக்கு நீங்கள் தங்கம் வாங்கிறது வெள்ளி வாங்கிறது அது உங்களுக்கு. ஆனால் நீங்களும் உங்கள் வம்சமும் மற்ற எல்லாருமே நன்னா இருக்கணும்னா நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்று இருக்குது. என்னென்னா அன்னதானம். அன்னதானம் கண்டிப்பாக பண்ணணும்.
உங்களால் முடிஞ்சது ஒரு இட்லி பேக்கெட், இல்லைன்னா சாதம் ஏதாவது, ஒரு தயிர் சாதம், ஏதாவது ஒரு எலுமிச்சம்பழ சாதம், ஏதாவது ஒன்று நீங்கள் அன்னதானம் முடிஞ்சால் வீட்டில் தாராளமாக நீங்கள் ஒரு 2 பேரை கூப்பிட்டு அன்னதானம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். இந்த கலியுகத்தில் இந்த கலிகாலத்தில் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமான ஒரு நேரம்தான். இருந்தாலும் இந்த மாதிரி செய்யலாம். ஸோ அன்னதானம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். ஆக நீங்கள் நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணணும், நிறையா பேர் அன்னதானம் பண்ணணும். நீங்களும் நன்னா இருக்கணும், உங்கள் குடும்பம் வம்சம் எல்லாமே நன்னா இருக்கணும். புரியுறதா? அதனால் இந்த அன்னதானத்தை இந்த அக்ஷய திருதியை என்னைக்கு பண்ணுறது ரொம்ப விசேஷம். சரி, இந்த அக்ஷய திருதியை என்னைக்கு வருது? ஒவ்வொரு வருஷமும் வரும். இந்த வருஷம் 2024 எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10 மே, மே மாதம் 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அற்புதமான அக்ஷய திருதியை வருது. இந்த அக்ஷய திருதியை அன்னைக்கு நீங்கள் கண்டிப்பாக தங்கம் வாங்குங்கோ, முடியாதவர்கள் வெள்ளி வாங்குங்கோ. இது ரெண்டும் வாங்கினா கூட அன்னதானம் கண்டிப்பாக பண்ணணும். யாராக இருந்தாலும், எந்த ஏழையாக இருந்தாலும். ஏன்னா இந்த ஏழை தான் கனகதாரா சோஸ்திரம் ஆதிசங்கரர் சொல்லி இந்த அக்ஷய திருதி அன்னைக்கு சொல்லி தான் அந்த ஏழை வந்து பெரிய பணக்காரனானது. அதனால் ஏழை பணக்காரன் அப்படிங்கிறதெல்லாம் இந்த அக்ஷய திருதியைக்கு கிடையாது. ஏழைகள் பணக்காரர்கள் வளரணும்னு வாங்கிறது, ஏழைகள் கண்டிப்பாக நல்லபடியாக இருக்கணுங்கிறதுக்காக வாங்கிறது. அதனால் நம்மளுடைய ஏழ்மை போகணும் அப்படின்னா இந்த அக்ஷய திருதி அன்னைக்கு மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணி, இதுக்கு டைம் கூட இருக்குது. இந்த டயத்தில் நீங்கள் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணுங்க. விளக்கேற்றி 2 வாழைப்பழம் வெத்தலை பாக்கு வச்சு நைவேத்தியம் பண்ணுங்க. அது கூட நம்மளால் முடியாதா சொல்லுங்க, கண்டிப்பாக முடியும். ஆக இந்த அக்ஷய திருதியை இந்த 2025ஆம் ஆண்டு எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 30/4/2025 புதன்கிழமை வருது. புதன்கிழமை வருது, ரொம்ப விசேஷம். அப்போ மற்ற நாளில் வந்தால் விசேஷம் இல்லையா அப்படின்னு கேட்காதீங்க. இந்த அக்ஷய திருதியை வந்து பார்த்தீங்கன்னா இந்த 30ஆம் தேதி சாயந்தரம் 7 மணி வரைக்கும் இருக்குது. இப்போ தங்கம் வாங்கணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து ஒன்று ராகு காலத்துக்கு முன்னாடி வாங்குங்கோ, இல்லைன்னா 12:01 தவிர்த்து மற்ற நேரங்களில் வாங்குறது ரொம்ப விசேஷம். இந்த அக்ஷய திருதியை 30ஆம் தேதி இரவு 7 மணி வரைக்கும் இருக்குது. இந்த 7 மணிக்குள்ளாக, அதுக்கு தான் உங்களுக்கு முன்னாடியே சொன்னேன், 6லேருந்து 7 பர்ஃபெக்ட் டைம். இந்த நேரத்தில் நீங்கள் வாங்குறது ரொம்ப நல்லது. தங்கம் வாங்குறது, வெள்ளி வாங்குறது, உப்பு வாங்குறது, பால் வாங்குறது, வெண்மையான ஐட்டங்கள். சரி, இந்த இடத்துல தங்கம் ஏன் வந்தது அப்படின்னா, தங்கம் காஸ்ட்லியான பொருள் நம்மளை தேடி வருது அப்படிங்கும்போதே நமக்கு ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்குங்கிறது ஒரு ஐதீகம். அதனால தான். மற்றபடி வெண்மையான பொருட்கள் நம்ம என்ன வாங்குகிறோமோ அது நமக்கு ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு ஒரு வழிவகை வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த நேரம் அருமையான நல்ல நேரம். இந்த அக்ஷய திருதியை நாள் அன்று நீங்கள் அந்த தங்கம் வெள்ளி வாங்குங்கோ. அதே நேரத்தில் சுவாமிக்கு விளக்கேற்றிட்டு அம்பாள் மகாலட்சுமியை மனசார தியானம் பண்ணி அன்னபூரணியை வேண்டிக்கோங்கோ. அந்த அன்னபூரணி அன்னதானத்துக்கே பெரிய இது, உலகத்துக்கே அன்னம் பாலிக்கிறவள். அன்னபூரணியை வேண்டிக்கோங்கோ, தங்கம் வெள்ளி வாங்குங்கோ, அன்னதானம் பண்ணுங்கோ. கண்டிப்பாக இந்த அட்சய திருதியை நாள் அன்னைக்கு உங்களுக்கு எல்லா விதங்களிலும் செல்வங்கள் கண்டிப்பாக வளரும், நிறைய சேரும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். எல்லாரும் நன்னா இருக்கணும். லோகா சமஸ்தோ சுகினோ பவந்து.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.